Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோல என்னடா கார் கொண்டு வந்திருக்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், ஒரு யானைங்க, ஒரு வெள்ளை கலர்ல யானை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். என்ன வண்டி அப்படிங்கிற பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டா உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துடும். என்ன கார் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத லைவா பாருங்க. ரெனால்ட் டஸ்டருங்க, வெள்ளை colour Renault Duster, white colour. நிறைய பேர் விரும்பி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வண்டியில ஒரு கலருங்க, ஒரு பால் வெள்ளை கலர், சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி கரண்ட்ல தாங்க இருக்கு. இது ஒரு டீசல் வேரியன்ட். காரோட இன்டீரியர் பார்க்கலாம். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வந்துட்டோம். காரோட இன்டீரியர் பாருங்க எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆண்ட்ராய்ட் செட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், சென்டர் லாக்கு, ரெண்டு ஏர் பேக், சரிங்களா? அதே S R S R S R P air box அது. Okay sorry, S R P air box. இங்கேயும் எஸ்ஆர்பி ஏர் பாக்ஸ், ரெண்டு ஏர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ, ஏசி ஃபுல் கூலிங்ல இருக்கு. அப்படியே காரோட டேஷ்போர்டு உள்ளுக்குள்ள பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. வண்டி எப்படி சொல்றதுங்க, ஒரு யானைக்குள்ள அதாங்க இங்க பாருங்களேன், வண்டி இங்க இருந்து பேனட்டை பாருங்களேன் எப்படி தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அதான் இங்க இருந்து பார்த்தா ஃபுல் பேனட்டு அப்படியே நமக்கு வண்டிக்கு தெரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா Duster, சரிங்களா? மேல ஒரு சன்ஷேடு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சன்ஷேடு, இதுல மிரர் பார்த்தீங்கன்னா இருக்கு, லைட்டு கீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நானும் ஓட்டி பார்த்தேன், வண்டி சூப்பராக இருக்கு. வண்டியோட ஸ்டேரிங் கவர் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸோட திக்னஸ் பாருங்களேன், சின்ன சின்ன டேமேஜ் எதுவுமே கிடையாது. ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஒரு கிரே கலர்ல பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங்ல இருக்கு. உங்களுக்கு அஞ்சு கீரு பிளஸ் ஒன் ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில வரும். கார் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாவே நான் காமிச்சிடுறேன். கார் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னா, சரிங்களா? காரோட உங்களுக்கு ரியர் போவோமா, எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமா? வாங்க ரியர் போவோம். எல்லா வண்டியிலும் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா சீட்டெல்லாம் பின்னாடி தான் தள்ளி இருக்கேன். அப்படி தள்ளியுமே எனக்கும் சீட்டு டிரைவர் சீட்டுக்கும் எந்த அளவுக்கு ஒரு லெக் ரூம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க. கீழே பாருங்க, கிரே கலர்ல நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. எனக்குள்ள ஒரு ஹப் ஹோல்டர் இருக்கு. சீட் பெல்ட் போங்க, போட்டு போங்க. எந்த வண்டி எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டு போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு, இந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேர் ஃப்ரீயா உட்காந்து இந்த கார்ல போகலாம். இல்லைன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு டீசல் வேரியன்ட் காரு. காரோட நாலு டயர் கண்டிஷனை லைவா பாருங்க. அப்படியே காரோட அவுட்லுக் பாடி லுக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
காரோட நம்பர் ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. காரோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். சரிங்களா? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு அப்படிதான் இருக்குமா, குறையாதா? கண்டிப்பாக குறையும். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஒரு மூணு ஐம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோனே பண்ணிக்கலாம். ஒரு ரூபா மட்டும் நீங்கள் இனிஷியல் அமௌண்ட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உள்ளுக்குள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக காமிச்சிருப்பேன். ஸோ இந்த காரை பற்றி எனக்கு இன்னுமே எனக்கு டவுட் இருக்கு, எனக்கு இன்னுமே தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு இந்த வண்டி நம்பர், வண்டியோட பேரை சொல்லி இதுல இந்த டவுட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாப்ல. காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் நீங்க தாராளமா ஃபோன் பண்ணுங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் பாத்தீங்கன்னா அண்ணன் அட்டன் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா சொல்லுவாரு. மேடம் சொன்ன மாதிரி நாலு ஐம்பது கேட்கறாங்க, மூணு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாலு ஐம்பது தான் ஃபிக்ஸ்டான்னு கிடையாது, ஃபிக்ஸ்லாம் கிடையாது, நெகோஷியபிள் இருக்கு, கண்டிப்பா நெகோஷியபிள் இருக்கு. நேர்ல வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து ஃபுல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் டிரைவ் பண்றது அலோவ் பண்ணுவாங்க. டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க, பிடிச்சா உங்களுக்கு கார் எடுங்க. மேடம் சொன்ன மாதிரி டீடைல்ஸ் ஏதாவது தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கார் வீடியோவை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. லவ் you guys, bye bye. அடுத்த ஒரு வீடியோவை பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.